ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தமிழ் புது மாத பிறப்பு தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பொங்கல் தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நம்ம காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்றதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை அதை பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் இந்த தை திருநாள் முதல் பெற்றிட அனைவருமே மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை நம்பி மட்டுமே வாழும்படி சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து அனைவருடைய இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றிட அனைவரும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சூரிய பொங்கல் பண்டிகை தினங்க. இன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையிலும் அல்லது அதை தவறவிட்டால் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும் நீங்கள் பொங்கலிட உகந்த நாள். சூரிய பொங்கலிட்டு அனைவரும் தமிழ் மாத பிறப்பின் தை முதல் நாளாகிய இன்றைய தினம் பொங்கல் தினத்தை அனைவரும் கொண்டாடும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் கேந்திரம் பெற்றுள்ளார். ராசியை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. ஐந்து கூடியவன் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது. எனவே அது மிகுந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு தரக்கூடியதாக அமையுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செல்வ செழிப்பான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. மற்றவங்க கூட நீங்க தனியா இல்லாம கொஞ்சம் கூடி பழகுறது மூலமாக உங்களது மனசுல இருக்கக்கூடிய பயம் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேருக்கு வந்து கூட்டம் சேர்ந்தாலே பயமா இருக்கும், எப்படி பேசுறது அப்படின்ற ஒரு பதற்றங்கள் தொற்றிக்கொள்ளும். அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியுங்க. எனவே மற்றவர்களோட முடிந்த அளவுக்கு கூடி பழகுங்கள். அதன் மூலமாக தன்னம்பிக்கையை நீங்கள் பெற முடியும். முக்கியமான சில திட்டங்களை செயல்படுத்துவதற்கு உங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்தால் நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையும் என்பதால் சில புதிய திட்டங்களை, முக்கியமான திட்டங்களை இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள்.
உங்களது கற்பனைகளில் வேகத்தை காட்டாமல் யதார்த்தமாக நீங்கள் நடக்க வேண்டிய விஷயங்களை கவனித்து நடத்தி கொள்வது நல்லது. காரியங்கள் இன்றைய தினம் ஒரு கண்ணாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்களது நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். நல்ல நல்ல செய்திகள் கிடைக்கும் நண்பர்களே. வாழ்க்கை வளம் பெறும். செல்வ செழிப்பான பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சியானது கணிசமாக முன்னேறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில மிகப்பெரிய உதை உயரத்தை எட்டி நீங்கள் சாதனையாளர்களாக மாறக்கூடிய யோகத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே சரியான திசையில நீங்க கட கரெக்டாக இன்னைக்கு நீங்க உங்களது வேலைகளை பிளான் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் பெரிய வளர்ச்சிகள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அபரிமிதமான எதிர்பாராத வளர்ச்சிகள் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியது மேக்சிமம் நிறைய காரியங்களை முயற்சி செய்து பாருங்கள். மேக்சிமம் எல்லா காரியங்களும் முயற்சிகள் நீங்கள் செய்யும் பொழுது அதில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கற்பனையா இருக்காதீங்க, யதார்த்தமா எல்லா காரியங்களும் முயற்சி செய்யுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது தாராள அன்புக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து பதில் அன்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய அன்பு காரணமாக நல்ல பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் அமைந்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது காதலருடன் உங்களது கருத்துக்களை சரியாக பேசி சரியாக புரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் என்பதால் சரியாக புரிய புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையுங்க. இன்றைய தினம் ஆயில் மசாஜ் மற்றும் அலங்காரம் போன்ற விஷயங்களை நீங்க அதிகமாக ஈடுபடக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு தோற்றப்பொலிவும் பெற முடியும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, ஒரு பொதுவான நமது rasi palangal நல்ல ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அதுக்காக இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருங்க. கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் குங்குமப்பூ அல்லது மஞ்சள் கலர் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா நல்ல நல்ல செய்திகள், வெற்றிகரமான மங்களகரமான செய்திகள் இன்னைக்கு உங்களை சேர்ந்து வந்து அடையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக பாராட்டுகளையும் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அவர்களுக்கு வேணுங்கிறதை செஞ்சு கொடுங்க. வியாபாரத்துல புதிய புதிய பங்குதாரர்களை நீங்கள் சேர்த்துக்கிட்டு அவர்கள் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நீங்கள் அனுபவிப்பீங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். போட்டி தொடர்பான செயல்பாடுகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்க, வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு நிலம் சார்ந்த பணிகள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்தீங்கன்னா நல்ல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் நல்ல ஒரு திருப்திகரமான மனநிலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அதிகமான காரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே அனைத்து விதமான காரியங்களையும் முயற்சி செய்து பாருங்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனால் என்னன்னு தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி உங்க லைக்கை நீங்க தெரிவிக்கலாம். இதன் மூலமாக நமது வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணி பிடிச்சிருக்கு அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாகவும் அது அமையும் நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசி நண்பர்களாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் நண்பர்கள் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க அவங்க ராசி பலன்களை அவங்க அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள் அல்லது குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. அது ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.